ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு வந்து லேடிஸ் உங்க எல்லாருக்குமே சூப்பரான ஒரு வீடியோ தான். என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, நீங்க வந்து இப்போ கடையில போய் வந்து ப்ரா, பேண்டிஸ் வாங்கணும், நாங்க கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்க ஆன்லைன்லயே வாங்குங்க. அதுக்கு உங்களுக்கு வீட்டில் வச்சு ஆன்லைன் பிசினஸ் பண்றாங்க. நான் அவங்களும் உங்களுக்கு ரெஃபர் பண்றேன். பாருங்க, விதவிதமான ப்ராஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இது வந்து ஒயர் ப்ரா அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? இது வந்து கப் ஷேப் ப்ரா தானே? அப்புறம் பார்த்தீங்கன்னா பேண்டிஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. அப்புறம் வந்து இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேப் ப்ரா, அதாவது ஃபிட்னஸ் ப்ரா ஓவராலா, ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் இருக்கு. பேண்டிஸ்லயும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கும், ஓகேவா? முக்கியமா இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து லேடிஸ்க்கு வந்து தொப்பை ப்ராப்ளம் இருக்கு தெரியுமா? ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வயிறு கொஞ்சம் பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கான ஒரு ப்ராடக்ட்ஸ் தான் இது. பாருங்க, ஓகேவா? இந்த ஷேப் வியர்ல ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க எவ்வளவு ஃபிளெக்சிபிளா இருக்கு. இதை நீங்க போட்டீங்க அப்படின்னா உங்களோட தொப்பையே என்ன செய்யாது, வெளியவே தெரியாது பாத்துக்கோங்க, ஓகேவா? இந்த லேடிஸ் உங்களுக்கு தொப்பையில இருந்து நிரந்தர தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஷேப் வியரை வாங்கி போடுங்க, ஓகேவா? அப்புறம் வந்து இது தமிழ்நாடு ஃபுல்லுமே என்ன செய்வாங்க, டெலிவரி பண்ணுவாங்க, சரியா? ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.